விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் அருகே காரில் கொண்டு செல்லப்பட்ட ஒரு கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் தீவிர வாகன சோதனையானது நடத்தப்பட்டு வரும் நிலையில் ஒரு கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ள நிலையில் மாவட்டம் முழுவதும் தீவிர வாகன சோதனையும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வாகன சோதனையின் போது ஒரு கோடி ரூபாய் ரொக்கமானது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மழவந்தாங்கல் கூட்ரோட்டில் வாகன சோதனையின் போது காரில் கொண்டு செல்லப்பட்ட ஒரு கோடி ரூபாய் ரொக்கம் சிக்கியிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பரணிராஜ், ஒரு கோடி ரூபாய் ரொக்கம் வாகன சோதனையின் போது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. யாரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டது? இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி எம்எல்ஏவாக பதவி வகித்து வந்த திமுகவை சேர்ந்த புகழேந்தி காலமானதை தொடர்ந்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் அடுத்த மாதம் பத்தாம் தேதி நடைபெறவிருக்கிறது. இதன் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் பணம் மற்றும் பரிசு பொருட்கள் கொண்டு செல்லப்படுவதை தடுக்கும் வகையில் பறக்கும் படைக்குழுக்கள் அமைக்கப்பட்டு மாவட்டம் முழுவதும் தீவிர வாகன சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கண்டாச்சிபுரம் அருகே உள்ள மழவந்தாங்கல் கூட்ரோட்டில் தேர்தல் பறக்கும் படையினர் தற்போது தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். சற்று நேரத்திற்கு முன்பாக வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அந்த வழியாக திருவண்ணாமலையில் இருந்து விழுப்புரம் மார்க்கமாக வந்து கொண்டிருந்த இன்னோவா காரை நிறுத்தி தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை நடத்தினர். அப்போது காரின் பின்புறத்தில் இருந்த இரண்டு சூட்கேஸ்களில் துணிகளுக்கு அருகில் கட்டுக்கட்டாக பணம் மறைத்து வைத்திருப்பதை கண்டு தேர்தல் பறக்கும் படையினர் அதிர்ச்சி அடைந்தனர். இதனை அடுத்து அந்த சூட்கேஸ்களில் இருந்த பணத்தை எண்ணி பார்த்தபோது அதில் ரூபாய் ஒரு கோடிக்கும் மேல் பணம் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து காரில் மறைத்து கொண்டு வரப்பட்ட ரூபாய் ஒரு கோடி பணத்தை பறிமுதல் செய்திருக்கக்கூடிய தேர்தல் பறக்கும் படையினர் இது தொடர்பாக வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கைப்பற்றப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கோடி ரூபாய் பணத்தை மழவந்தாங்கல் கூட்டுரோடில் இருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் தற்போது விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு வரப்படக்கூடிய சூழ்நிலையை காணப்படுகிறது. இந்த பணம் திருச்சியில் இருந்து ஒரு மருத்துவர் மூலம் கொண்டு வரப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்ட விசாரணையில் இது வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக கொண்டு வரப்பட்ட பணமா அல்லது வேறு ஏதேனும் பணமா என்பது குறித்து தொடர்ந்து தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது வருமான வரித்துறை அதிகாரிகள் சென்னையில் இருந்து வந்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விழுப்புரத்திலிருந்தும் கடலூரிலிருந்தும் வருமான வரித்துறை அதிகாரிகள் தற்போது விழுப்புரத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு விரைந்திருக்கின்றனர். இந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது விழுப்புரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.